Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரிஸ் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகளை தேடும் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழுங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்டர்ஸ் எஸ்டிமேஷன்ஸ் வந்து அறுபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சுன்னு இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து சர்ப்ரைஸ் பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம புக் வேல்யூ தியரி பிரகாரம் நம்ம பார்க்கும்போது இதில் கொடுத்துருக்கக்கூடிய புக் வேல்யூ ஸ்பிளிட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புக் வேல்யூ, அதனால ஸ்பிளிட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் வேல்யூ நம்ம பார்ப்போம். புக் வேல்யூ வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இந்த முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது முந்நூற்றி எழுபது நம்ம கன்வெர்ட் பண்ணிக்குவோம் ஒரு கால்குலேஷனுக்காக. அஞ்சு மடங்கு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு இங்கிட்ட ஒரு முந்நூற்றம்பதுனா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஸ்கோப் இருக்குது ஸ்கோப் இருக்குது அந்த ரேஞ்சுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்த்துருவோம். இங்கேயே கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு வந்து நெட் கேஷ் ஃப்ளோ வந்து போன தடவை காட்டிலும் இந்த தடவை இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. அது நம்ம இங்கேயே பார்த்துடலாம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து போன தடவை காட்டிலும் இந்த தடவை இன்க்ரீஸாக தான் ஆயிருக்கு. நூற்றி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஒம்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பதினோரு பேர் பை சொல்லியிருக்கு பை சொல்லியிருக்கிறாங்க, பதினாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பதினாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் ஃபண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தோம்னா அதுவும் வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகி sorry year on year increase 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 தான் ஆகிட்டு இருக்கா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கான ஃபண்டு. அது வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுங்கிறது ஈக்விட்டி ப்ளஸ் ஜென்ரல் ரிசர்வ் சேர்ந்து இருக்கும். இப்போ நம்ம இங்கே இது பார்ப்போம், ஜென்ரல் ரிசர்வ் இருக்கான்னு. Equity capital, general reserves and surplus அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து எதுக்குன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோட க்ளோசிங் ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதனுடைய ஆப்ரேட்டிங் மார்ஜின்ங்கிறது இருபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட்டாக இருக்குது. எபிடா மார்ஜின் முப்பது புள்ளி ஐம்பத்தி நாலாவும் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பத்தொன்பது புள்ளி எண்பத்தி ஆறாவும் இருக்குது.
அப்போ இது எல்லாமே வந்து நல்ல கமாண்டபிலிட்டி, நல்ல ஹை ரேட் ஆஃப் மார்ஜின் தான் இவங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க நமக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அக்சஸ் பண்ணும்போது இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ வந்து பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம நேராக இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு வந்தோம்னா இபிஎஸ் வந்து கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய இபிஎஸ்ஸுமே கூட ஸ்பிளிட்டுக்கு எஃபெக்ட் கொடுக்காது. அதனால நம்ம வந்து ஸ்கின்னர் டாக்டரில் பார்த்துருவோம். இவங்களோட இபிஎஸ் வந்து பார்த்தோம்னாக்க கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு, ஒரு ஒன்றரை பாயிண்ட் ஒன் ஒன்றா ரூபா குறைஞ்சிருக்கு. ஆனால் இபிஎஸோடைய டிடிஎம் வந்து பாசிட்டிவாக மெயின்டைன் ஆகணும். அப்படி மெயின்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது சரியாக வரும். ஆனால் இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு குவார்ட்டராக வந்து ஸ்டாக்னேட் ஆகிட்டு மூணாவது குவார்ட்டரான செப்டம்பர் மாதம் கீழே இறங்கி இருக்கு. இது ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி தான் நடக்குதா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரிலாம் நடக்கலை, இந்த தடவை அது மாதிரி நடந்திருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். அப்போ டிசம்பர் மாதம் ஏறணும், டிசம்பர் ஜனவரி டிசம்பர் ஜூன் அது டிசம்பர் மார்ச் மாதம் ஏறணும், ஏறினா தான் நல்லா இருக்கும். இப்போ இவங்களுடைய டிடிஎம் வந்து எவ்வளவு இருக்குது, ஆனுவலைஸ்டு டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் நமக்கு வந்து அறுபத்தி நாலுன்னு காட்டுது. நமக்குமே அறுபத்தி நாலு தான் ஆவரேஜ் வருது. ஆனால் இவங்க வந்து பாசிட்டிவாக வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு நாலு பர்சன்ட் பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. அப்படி நாலு பர்சன்ட் பாசிட்டிவாக எதிர்பார்த்தாக்க ஒரு ரெண்டோ மூணோ கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜாக வந்து பார்த்தோம்னா அறுபத்தி ஒம்பது, இப்போ கரண்ட்டாக அறுபத்தி ஆறு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆவரேஜாக அறுபத்தி ஒம்போதுக்காகவும் ஒரு ஹை எஸ்டிமேஷனுக்குள்ளே போனாங்க அப்படின்னு சொன்னாக்க எழுபத்தி ஆறுக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எம்எஃப் உடைய ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். எம்எஃப் வந்து புள்ளி எண்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினஞ்சு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இது வந்து இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. நார்மலாக அந்த ஃபேர் ப்ரைஸுக்கு வந்து ஒன்றரை ரெண்டரை அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே போகும். இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆல்ரெடி கடந்திருக்கிறாங்க. அதனால் டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டோம்னா அதுக்கேற்ற ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ இபிஎஸ் வந்து ஆவரேஜாக தான் நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து ஆவரேஜாக தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அதனால நம்மளுடைய கால்குலேஷனில் நம்ம கிடைக்கக்கூடியது அறுபத்தி நாலுன்னு கிடைக்குது. இந்த அறுபத்தி நாலுக்கான ப்ரைஸோட லோயர் அண்டு ஹையர் லெவல்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி முப்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த குவார்ட்டரில் இந்த ரெண்டு குவார்ட்டரோடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா ப்ரைஸோடைய ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணுக்கு இருக்குது. அவன் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு போயிட்டு தான் இப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்குவோம். இந்த பிளாஸ்ட் தியரியில் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அது அதுதான் பேஸு. நான் அதை உடச்சி மேலே போனாங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸ் இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் சார்ட்டில் அசம்பிள் பண்ணிட்டேன். இப்போ இந்த சார்ட்டில் நம்ம பார்க்கக்கூடியது ஸ்டார்ட் ப்ரைஸுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு, அதுக்கு மேலே பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த ரேஞ்சுக்கான மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த பிபியை வந்து கொண்டு வந்து பிபி தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நமக்கு இந்த சைக்கிளில் ஆக்ட் ஆகும். இதை உடச்சி போகும்போது மிட் பாயிண்ட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று இருக்குது. இதை உடச்சி போனால் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் லெவலான ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட மிட் பாயிண்ட்டு தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. மாறா இவன் வந்து இந்த ஸ்டார்ட் பாயிண்ட்லேருந்து உடச்சி மேலே போகாமல் டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து சப்போர்ட் ஒன்னுங்கிறது ஆயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பது, சப்போர்ட் ரெண்டு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பது சப்போர்ட் ஒன்று, சப்போர்ட் டூ எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. மேலே இவன் போகிறான்னாக்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக பிபி தான் ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். அதோட ப்ரைஸோட ஜோன் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. அதை உடச்சி போகும்போது மிட் பாயிண்டான ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆர் ஒன் ஜோனோடைய ப்ரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பது. இதை நம்ம வந்து பார்த்துட்டோம். இதில் வந்து நமக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் ஒரு வருஷத்துக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இந்த வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பான ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அதை உடச்சி போனால் மிட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இதையும் தாண்டி ஆர் ஒன் ஜோன் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அவன் வந்து எழுபது எண்பதை தாண்டி இபிஎஸ் எடுக்கும்போது அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டு வருவோம். இப்போ இவன் முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் அவன் வந்து இந்த இடத்துல பேஸை தொட்டுட்டு கீழே இறங்கிட்டு திருப்பி அவன் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். மேலே ஏற ஆரம்பித்தவன் இந்த பேஸோட ஹைட் வரைக்கும் போயிட்டு எகெயின் திருப்பி இந்த S two S two S ஒன்னோட ஹைட் வரைக்கும் போயிட்டு எஸ் டூவோட டாப் லேயரில் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி உடச்சி கொண்டு போகிறான். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிச்சவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஏறிட்டு, ரெண்டாயிரத்தி இருபதுனா ஏப்ரலில் ஆரம்பிச்சவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பிப்ரவரியில் கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி அதே ரேஞ்சிலே வந்துட்டு இவன் கீழே இறங்கி இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி உடச்சி மிட் பாயிண்ட் உடச்சி அடுத்த பேஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறான். சரி, இப்போ இது வந்து எந்த இடத்துல பேட்டர்னோட மேட்ச் ஆகுதுன்னா இந்த பேட்டர்னோட மேட்ச் ஆகுது. ஆனால் மந்த்து தான் வேறு. இங்கே பிப்ரவரி மாதம் இருக்குது, இங்கே செப்டம்பர் மா ஆகஸ்ட் மாதமாக இருக்குது. ஸோ அந்த மந்த்து தான் வேறு, பட் பேட்டர்ன் இந்த இடத்துல அப்படியே ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இமீடியட்டாக இருக்கக்கூடிய அந்த பாக்ஸை உடச்சி அடுத்த ச ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான அந்த ஹைட் வரைக்கும் போகிறதுக்கா போகிற மாதிரி இதில் காட்டிக்கிட்டு இருக்கு. இதே பேட்டர்ன் இப்போ ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் கரெக்டாக அந்த பாட்டம் வரைக்கும் வந்துட்டு இந்த மிட் பாயிண்டான இந்த எஸ்டிபியில் சப்போர்ட் எடுக்கிறான். இப்படியே சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இதோடைய பாட்டமான ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த பேட்டர்ன் அப்படியே ரிப்பீட் ஆச்சுன்னா. இல்லை நார்மலாக தான் நான் போவேன்னாக்க இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அதிகபட்சமாக அந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு எதிர்பார்க்கலாம். இப்படி நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புக் வேல்யூ தியரியில் நமக்கு என்ன வருது? ஆயிரத்தி சாரி முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கும் போது முந்நூற்றி அறு எழுபதுன்னே வச்சுக்கலாம். முந்நூற்றி எழுபது ரவுண்ட் அப் பண்ணி பார்ப்போம். அப்போ ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அங்கிட்ட ஒரு முந்நூறு, ஆயிரத்தி எண்ணூறு. ஆயிரத்தி எண்ணூறுங்கிறது அந்த ரீஜன் வந்து ஆர் ஒன்னோடைய பாட்டம் லைன் ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. அதனால இப்போவே அவன் வந்து புக் வேல்யூ தியரிக்கு உண்டான அஞ்சுக்கு ஏற்ற போகிறானா, இல்லாட்டி நத்த இந்த ஆம வேகத்தில் ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை முடிச்சுட்டு நான் ரெசிஸ்ட் இது வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு அப்புறமா நான் அந்த பாயிண்ட்டுக்கு போகிறேன்னு சொல்ல போகிறானாங்கிறத பார்க்கலாம். அப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து ஆயிரத்தி ஐநூ ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, அதை உடச்சி மேலே போனால் மிட் பாயிண்ட்டு வாய்ப்பு கிடைச்சதுனாக்க ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கும் மேலே போகுதுன்னா லக்கு தான். கீழே சப்போர்ட் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பது சப்போர்ட் ஒன்று, சப்போர்ட் டூ எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.